Hi friends, welcome to my channel.
இப்போ பலாப்பழத்தில் பாதியை கட் பண்ணி எடுத்தாச்சு. இவ்வளோ வந்துருக்கு பாருங்கள். நல்ல பழம், நல்ல டேஸ்ட்டு, நல்லா ஸ்வீட்டாகவும் இருக்குது. இந்த இதுலேயே இன்னொன்று பண்ண போகிறேன் பாருங்கள். என்ன பண்ண போகிறேன்னாக்கா, இந்த பெருசு பெருசாக இருக்குது பாருங்கள், மஞ்சள் கலரில் இப்படி இருக்கும். இது வந்து நல்லா பலாப்பழம் மாதிரியே ஸ்வீட்டாக நல்லாயிருக்கும். இதை எடுத்து தனியாக அப்படி வச்சுட்டு எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்தோம்னாக்கா அவ்வளோ சூப்பராக இருக்கும் பாருங்கள், சிப்ஸ் மாதிரி. அதே போல் இது எல்லாத்தையும் எடுத்துக்கலாம். அப்படியே இருக்கிறதெல்லாம் நல்ல பழுத்த பழமாக இருந்தால் இந்த மாதிரி கிடைக்கும் உங்களுக்கு. இது பார்த்திங்கனாக்கா இது வந்து சிப்ஸ் மாதிரி போடலாம். ஏன்னா நல்லா பழுத்த பழத்தில் தான் உங்களுக்கு இந்த மாதிரி இந்த எல்லோ கலரில் இந்த பழத்துக்கு மேலே ஒரு லேயர் மாதிரி இப்படி வரும் ஒன்று. அதை எடுத்துகிட்டு நம்ம எண்ணெயில் போட்டு இந்த பாருங்கள், இப்படி வருது பாருங்கள். இதெல்லாம் நல்லா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இது மாதிரி தான் எடுத்து வச்சுருக்கேன் உரித்து. இதை வந்து எண்ணெயில் போட்டு பொரிச்சிட்டு சாப்பிட்லாம் சூப்பராக. தூக்கி போட்டுறாதீங்க, வேஸ்ட் பண்ணிடாதீங்க. இந்த இருக்குது பாருங்கள், இது ஒட்டினா மாதிரி வரும். அவ்வளோதான். இதை எண்ணெயில் போட்டு பொரிச்சிட்டு அப்படியே சாப்பிட்லாம். லைட்டாக இனிப்பாக இருக்கும். அப்படியே கொஞ்சம் உப்பு காரமும் போட்டுட்டு சிப்ஸ் மாதிரி சாப்பிட்டுக்கலாம். இப்போ ஒரே பழம் வாங்கிட்டு வந்துட்டு இதில் எவ்வளோ ஐட்டம் பண்ண போகிறேன் பாருங்கள். இப்போ ஸ்நாக்ஸ் ஐட்டம் தான் ஒன்று பண்ண போகிறேன். என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா, பலாப்பழம் வாங்கிட்டு வந்து கட் பண்ணேன். அந்த பலா திருவிழாவுக்கு போயிட்டு பண்ருட்டி பலா திருவிழாவுக்கு போயிட்டு முழு பழம் 120 ரூபான்ட்டு வாங்கிட்டு வந்தேன். 2 நாளாக ஃபுல்லாக கட் பண்ணி எல்லாம் சாப்பிட்டாச்சு. தான் லாஸ்ட்டாக ஃபைனலாக இருக்குது. இன்னும் இதெல்லாம் கொட்டை எடுக்காமல் இருக்குது உள்ளெல்லாம். இதை வேஸ்ட் பண்ணாமல் நம்ம சிப்ஸாக போட்டு எடுத்து பாட்டிலில் போட்டு வச்சுக்கிட்டோம்னாக்கா 2-3 நாள் ஆனாலும் சாப்பிட்லாம். வெறும் எண்ணெய் தேங்காய் எண்ணெயில் பொரிச்சிங்கன்னா நல்லா மணமாக நல்லாயிருக்கும். மிளகாத்தூள், உப்பு, இந்த பலாப்பழத்தோட இந்த லேயர் ஒன்று, இது மட்டும்தான். இப்போ இதை வச்சு ஸ்நாக்ஸ் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு கடாய் வச்சுக்கலாம். இப்போ எண்ணெய் விட்ருக்கேன். எண்ணெய் காஞ்சோடனே இப்போ கொஞ்சமாக கார்ன்ஃப்ளவர் போட்டு அப்படியே புரட்டி எடுத்துக்கலாம். மைதா மாவு இருந்தால் மைதா மாவும் போடலாம், இல்லைன்னா கார்ன்ஃப்ளவர் இருந்ததுன்னா கார்ன்ஃப்ளவர் போட்டுக்கோங்க.
இதே போல் எல்லாத்தையுமே அப்படியே பொரித்து எடுத்துடலாம். ஃப்ரெஞ்ச் ஃப்ரை மாதிரி இருக்கும் பார்க்கறதுக்கு. உங்களுக்கு வந்து ரொம்ப க்ரன்ச்சியாகவும் இருக்காது, ரொம்ப சாஃப்டாகவும் இருக்காது. நம்ம உப்பு காரம்லாம் போட்டோன்னா கொஞ்சம் உப்பு காரம் இனிப்பு எல்லாம் கலந்துக்கிட்டு கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும் நல்லா. இப்போ சூடாக இருக்கும்போதே லைட்டாக மிளகாத்தூள், லைட்டாக உப்பும் போட்டுக்கலாம். அந்த சூடு இருக்கும்போதே அந்த எண்ணெயிலே போட்டோம்னாக்கா உங்களுக்கு நல்லா ஒட்டிக்கும். காரம் அவங்கவுங்களுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்குங்க. இப்போ நல்லா மிளகாத்தூளும் உப்பும் போட்டு கலந்து வச்சாச்சு. லைட்டாக இனிப்பாக லைட்டாக காரம் உப்போட நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. வேஸ்ட் பண்ணாமல் நம்ம அப்படியே ஒரு ஸ்நாக்ஸாக மாற்றிருக்கோம், அவ்வளோதான். சூடாக இருக்குது, ஆறணுன்னு பார்க்கலாம். பார்க்குறதுக்கு கொத்தரை வத்தல் வறுத்த மாதிரி இருக்குது. லைட்டாக அந்த பழத்தோட இனிப்பு நம்ம உப்பு காரம் போட்டோன்னா நல்லாயிருக்கும் சிப்ஸ் மாதிரி.